நேற்று உங்களை எல்லாம் திருவெண்காடு பிரம்ம வித்யாம்பிகை உடனாய ஸ்வேத ஆரண்யேஸ்வரர் திருவெண்காடர் அப்படின்ற தலத்தில் அங்கேருந்து கூட்டிட்டு வந்து கீழைத்திருக்காட்டுப்பள்ளி அப்படின்ற தலத்தில் விட்டேன். மேலை திருக்காட்டு பள்ளின்னு ஒரு தலம் இருக்குது, அது திருவையாறு. திருவையாறுன்றது ஒரு அழகான தலம். தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை. பெரிய பெரிய பாடகர்கள் எல்லாமே அந்த ஜனவரியில் அவருடைய அந்த ஒரு கொண்டாட்டம்னு வரும்பொழுது பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடும் பழக்கம் உண்டு. இதுதான் நமக்கு திருவையாறுனா ஞாபகம் வரும். ஆனால் திருவையாறுனா அங்கே ஐயாரப்பர் அப்படின்ற பேரில் வந்து தர்மசம்வர்தினின்ற பேரில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சிவாலயம் அங்கே உண்டு. அது ரொம்பவே அழகான ஆலயம், நாவுக்கரசர் கொண்டாடி பாடிய ஆலயம். மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடு பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதர் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அதாவது மானசரோவர் அது வரைக்கும் போயாச்சு. அப்பர் சுவாமிகள் 81 வயசானவர். இன்னைக்கு நமக்கு மினரல் வாட்டர் கொடுத்து 3 வேளை நல்ல தென்னிந்திய உணவெல்லாம் கொடுத்து ரொம்ப பக்காவாக அரேஞ்ச்மெண்ட்டோடு போனாலே அந்தளவு எளிதல்ல கைலாஷ் யாத்திரை. அதுக்கு கொஞ்சம் வைராகியம் வேணும். எவ்வளவு செல்வம் வேணாலும் இருக்கலாம், செல்வம் இருந்தால் பார்க்கக்கூடிய தலங்கள்னு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஒரு வைஷ்ணவோ தேவி போகிறோம், இல்லை பத்ரிநாத், கேதார்நாத், அது மாதிரி அமர்நாத், கைலாஷ், இதுக்கெல்லாம் 2 விஷயம் வேணும். ஒன்று, அந்த சுவாமியை தரிசிச்சே தீரணும் அந்த பிறவியில் அப்படின்ற வைராகியம். இன்னொன்று, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். எனக்கு தெரிந்த குடும்பம், அதில் பார்த்தீங்கன்னா கேதார்நாத் பயணம் போனாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை விட்டுட்டு கிளம்பினாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கு, நினச்சா அவங்க தேதியை மாற்றி வச்சிருக்கோம். ஆனால் அந்த கேதார்நாத் போனாங்க. நம்ப மாட்டீர்கள், அதற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு மாத காலம் நடைப்பயிற்சி செய்தார்கள். ஏன் அதுக்கு நடைப்பயிற்சி அவசியம்? அந்த அளவு ஆயத்தமாகி அவர்கள் சென்றார்கள். சீதோஷ்ண நிலை காரணமாக தரிசனம் கிடைக்கிறது.
அப்ப எந்த அளவு வேணாலும் என்னுடைய பணத்தால பார்த்துடலாமான்னு கேட்டா, நமக்கு அருகாமையில இறைவன் பெரும் கருணை கொண்டு அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம், திருச்செந்தூர், மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் வேண்டுமானால் என்னுடைய பணத்தை வைத்து விரைவு தரிசனத்தால் இறைவனை தரிசிக்கலாம். ஆனால் இறைவன் என்னை காண்பதற்கு அவனுடைய பேரருள் கருணை வேண்டும். எப்படி அது கிடைக்கும்? அவன் மீது உண்மையான அன்பு வச்சிருந்தா அது தானாக. பணம் இருக்கு, எல்லா டிக்கெட்டும் வாங்கிடலாம், எனக்கு ஆள் தெரியும், அவர் பார்க்க மாட்டாரே. அவருக்கு யாரை தெரியும்னா, கடைசியில ஒருத்தர் உண்மையா அன்போடு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை தான் எட்டி பார்ப்பார். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். அப்படியாக திருவையாறு, அதுக்கு பக்கத்துல மேலை திருக்காட்டுப்பள்ளின்ற ஒரு தலம், அப்பர் சுவாமிகளுக்கு கைலாய காட்சி கிடைத்த தலம். மானசரோவர் வரை சென்றவருக்கு இதுக்கு மேல போகாதப்பா, உன்னுடைய வயோதிகம், உடம்பெல்லாம் சதையெல்லாம் குழிஞ்சு ரத்தம் வருதே. இந்த காட்சியை நம்ம ஒரு திரைப்படத்துல பார்த்துருப்போம். அந்த திரைப்படமெல்லாம் ஒரு திரைப்படம் அந்த அளவில் வச்சிட முடியாது. ஆஸ்திக சமாஜம் மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மீக சபைக்கும் கொண்டு வரக்கூடிய படம் தான் அந்த திருவருட்செல்வர் அப்படின்ற திரைப்படம். தோலெல்லாம் அப்படியே தேய தேய ரத்தம் வர வர அங்கே ஒரு அப்பர் சுவாமிகளா ஒரு நடிகர் போவார். ஆனால் அதை பார்த்து அப்பர் மீது எவ்வளவு அபிமானிகள் வந்தார்கள். அதை பார்த்து விட்டு அவர்களுக்கு நால்வர், சம்பந்தர் இந்த பெயரெல்லாம் தெரிந்து கொண்டவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? அப்படி ஒரு அற்புதமான ஒரு பக்தர் தான் அப்பர் சுவாமிகள். அவருக்கு அங்க சொல்லிட்டாரா சுவாமி, இதுக்கு மேல பயணிக்கிறது கஷ்டம், அப்ப எனக்கு கைலாய காட்சி வேணுமே, இதுக்கு மேல பயணிக்கிறது கஷ்டம்னு வேறு வேடத்தில் வந்த சிவபெருமான் அப்படியே தென்னகம் தமிழகத்திலிருந்து ஒரு கர்நாடகா போகும்பொழுதோ, மத்திய பிரதேசம் போகும் பொழுதோ, உத்தரப்பிரதேஷ் போகும் பொழுதோ இதெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல. எல்லாத்துக்கும் போக விட்டார், காசியெல்லாம் போக விட்டார். எவ்வளவு தூரம் கைலாஷுக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது வந்து சொல்றார், மானசரோவர் கிட்ட சொல்றார். ஏன் தெரியுமா? சுவாமி விளையாடி பார்ப்பார், அம்பாளால விளையாடிலாம் பார்க்க முடியாது. அம்பாள் தான் மானசரோவர் அப்படின்ற நதி. அருளுக்கு பேரு தான் அம்பாள். அருள், அவள் வந்தாலே அருள் அங்கே பிரவாகமாயிடும். மானசரோவர் வந்துட்டோன்னே அம்பாளுக்கு இதுக்கு மேலே கஷ்டப்படுத்த விருப்பம் இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் விளையாடிக்கோங்க. மானசரோவருக்கு வந்தாச்சு, அவருக்கு இங்கே கைலாய காட்சி காண்பிக்கல. ஏன்? அதுக்கு என்ன தகுதி இல்லாமல் போயிட்டார்? இல்லைப்பா, அதுக்கெல்லாம் இல்லை, எனக்கு அப்பர்னா ரொம்ப பிடிக்கும், அப்போ நான் தானே நாவுக்கரசான அவரை கூப்பிட்டு அழகு பார்த்தேன். சரி, அப்போ ஏன் இங்கே காட்சி தர மாட்டேன்றீங்க? இல்லை, நாவுக்கரசர் மாதிரி இருக்கக்கூடிய சிறந்த பக்தர் மூலமாக உள்ளூரில் இருக்கிற கோயிலில் கூட நீங்கள் பக்தியால் நினச்சா கைலாய காட்சி வரும்ன்ற உண்மையை நான் உணர்த்தோம்.
அதுக்கு யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுக்க முடியாதுல்ல. நாவுக்கரசர் மாதிரி எனக்கு ஒரு ஆள் தேவை. அப்ப எல்லாருக்கும் கைலாஷ் யாத்திரை வர முடியாம போகலாம், பணத்தால, சூழ்நிலையால, வயோதிகத்தால. இல்லப்பா, வயோதிகம் இருக்கு, வைராகியம் இருக்கு, பணம் இருக்கு, பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்று, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லா டோரும் க்ளோஸ்ட், அங்கேயும் என்கிட்ட எதுவுமே பண்ண முடியாது. அப்போ எல்லாம் அனுகூலமாக இருந்தும் போக முடியாத சிலர் இருப்பார்கள். அப்போ வாழ்க்கை முழுக்க கைலாய யாத்திரை போலன்னு அவர்களுடைய வாழ்க்கை முடியக்கூடாது. அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அவங்க உள்ளூரில் ஒரு கோயிலில் போய் பிரதோஷம் பார்ப்பாங்கல்ல, ஆமாம், பக்தியோட பார்த்தா கைலாய காட்சியை அங்கே வந்து நான் காண்பிப்பேன் அப்படின்ற ஒரு உண்மையை நான் உணர்த்தணும். அப்போ நாவுக்கரசரை வச்சு அதை உணர்த்திட்டேன்னா வரப்போகிற சந்ததியர் அங்கே வர முடியலன்னா என்னுடைய கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் எனக்கு கைலாய காட்சி வரும், அவ்வளோதானா? இதுக்கு முன்னாடியே நான் பேயாருக்கு உணர்த்திட்டேனே. யார் அந்த பேயார்? காரைக்காலம்மையார். பேயுருவம் கொண்டு வழிபாடு செய். அவருக்கு கைலாய காட்சி எங்கே கிடைத்தது? திரு ஆலங்காடு அப்படின்ற சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லக்கூடிய தலத்தில் அது கிடைத்தது. அதுபோல நாவுக்கரசர் மானசரோவர் அந்த நதியில மூழ்கு அப்படின்னா, அப்படி மூழ்கினா அவர் எழுந்த இடம் எதுனா திருவையார். அப்படி எழுந்தார். இது அன்னைக்கே அங்கிருந்து எதா பண்ணியிருக்கலாம்ல சுவாமி, உட்காந்து அத்தனை தூரம் நடக்க விட்டார். இப்போ ஒரே சமயத்தில் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். அப்படி குனிஞ்சு எழுந்தாராம். சுற்றி இருக்க மக்களுக்கெல்லாம் இவர் ஏதோ புதுசாக நார்த்துலேருந்து வராருன்றதெல்லாம் தெரியல. யாரோ வராருன்னு, நீங்கள் இருக்கீங்களா அப்படி நகர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு தெரியல இப்போ அவர் உள்ளேருந்து வெளியில் வந்தவர்லாம் தெரியல. அவரும் குளத்துக்கு வந்து நம்மோடு நீராடி கொண்டிருக்கின்றார். நீராடி கொண்டிருக்கிறவர் இந்த இடத்துல வந்து மூழ்கி எழுந்து கொள்கிறார் அப்படின்ற ஒரு நினைவில் அவர்கள் நகர்ந்து கொண்டார்கள். ஆனால் அவர் அப்பதான் புதுசாக உள்ளிருந்து எழுந்துக்கிறார். யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது, யாருக்கும் தெரியாது, யாரும் சுவடுபடாமல், யாருக்குமே தெரியாது நான் எப்படி உள்ள வந்தேன்னு. எங்க வந்து சேர்ந்துட்டேன்? ஐயாறு, திரு ஐயாறு வந்து சேர்ந்துட்டேன். ஐயாறு அடைகின்ற போது சுவாமி எனக்கு கைலாய காட்சி காமிக்கிறேன்னாரு. அந்த கைலாய காட்சி எல்லாருக்கும் எப்படி கொடுக்கிறாரு? நாயன்மார்களுக்கு முக்தி கொடுக்கும் பொழுதெல்லாம் அவர் தனியே வந்த இடங்கள் வெகு வெகு சில இடங்கள். அனுகிரகம் கொடுக்கும் பொழுது அம்பாளோட வந்துடுவார். அப்ப கூட ஒரு பெண் இருக்கணும்ல. அப்படியே குனிஞ்சு இப்படி எழுந்துக்கிறார் நாவுக்கரசர். ஒரு ஆண் யானை வருது, பெண் யானை வருது. அவருக்கு அதை பார்த்தா, ஓ இதான் சிவன் பார்வதி, அதோ கைலாய காட்சி. காதர் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன். எந்த இடத்துலையும் சிவன் பார்வதியை பார்த்ததா அந்த பாட்டில் இல்லை. நீங்கள் கூட படிச்சு பார்க்கலாம். ஆண் யானை பார்த்தேன் பெண் யானை பார்த்தேன் தான் சொல்றார். அடுத்த வரி என்ன சொல்லிட்டார்? கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஆஹா, பார்த்துட்டனே, யாருமே பார்க்க முடியாத சிவசக்திய அந்த கைலாய காட்சியை பார்த்துட்டேனேன்னு யாரை பார்த்து அவர் பதிவு பண்றாரு? அதுக்கு முந்தைய வரியில யாரை பார்த்தாரு அந்த திருநாவுக்கரசர்? ஆண் யானை பெண் யானையை பார்த்தார். அப்ப இரண்டு விதமான பக்தி உண்டு. நம்ம எல்லாருமே மாம்பழ கதைக்கு போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த கதை தானே, திருவிளையாடல்ல நடக்கக்கூடிய மாம்பழ கதை. முதல் சீன் அதானே. முதலையே ஒரு பார்வதி மாதிரி வருவாங்க, அந்த அழகா வருவாங்க ஒரு நடிகை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றின்ட்ட உடனே சுவாமி வருவார். நாரதர் நாராயணா நாராயணான்னு வந்துருவார். இந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிச்சது. என்ன நாரதா, நீ வந்த வேலை முடிந்ததா அப்படிலாம் டைலாக்லாம் வரும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சாரம் என்ன? பிள்ளையார் உலகத்தை சுற்றி வர வேண்டும் என்ற உடனே அம்மையப்பரை சுற்றினார். முருகன் உடனே மயிலேறு மாணிக்கமாக கிளம்பி உலகத்தை வலம் வந்தார். இதுவரை உங்களுக்கு தெரியும். இதுக்கு பிள்ளையார் அந்த போட்டியில ஜெயித்ததாகவும், முருகன் ரொம்ப தாமதமாக வந்ததால் அது எப்படி உங்களை வலம் வந்த ஒருத்தர் ஜெயிச்சிட்டார்னு கொடுப்பீங்கன்னு கொஞ்சம் கோவப்பட்டு பழனிமலை போன மாதிரியான சரித்திரம் திருவிளையாடல். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இங்க பிள்ளையார் அப்பா அம்மாவை சுத்துறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பா அம்மா கிட்டேயே உலகத்தையே பார்த்துட்டார். கொரோனா டயத்தில் குழந்தைங்களை வெளியிலேயே நம்ம விடலை. உலகம்னா என்னன்னு தெரியாது என் குழந்தைங்களுக்கு, பீச்னா என்னன்னு தெரியாது. என் குழந்தைக்கு 3 மாதம் கொரோனா பெருந்தொற்று நம்ம ஊருக்கு வருது. அடுத்தது என் குழந்தைய நான் வெளியில் கூட்டிகிட்டு வரும் பொழுதே 1.5-2 வயசு. அப்போ அந்த சமயத்தில் எதுக்கு மட்டும் வெளியில் போனேன்னா அப்படியே மூடி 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 அந்த குழந்தைகளை அந்த தடுப்பூசி போடுற நாள் விட முடியாது என்னால். அதுக்கு மட்டும்தான் நானும் கணவரும் சானிடைசர் எடுத்துட்டோம், மாஸ்க் எடுத்துட்டோம். 3 மாத குழந்தைக்கு எங்கத்த நான் மாஸ்க் போடுறது? அப்படியே அணைச்சிண்டு யார்கிட்டையும் போகாமல் அவ்வளவுதான் அந்த குழந்தைய எடுத்துணும். அப்போ அந்த பெரிய குழந்தை அவன் 3 மாதத்துலேயே கபாலீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டான்.
கோயில்னு பார்ப்பான், ஒன்றும் புரியாது. ஆனால் வெளியில் ஏதோ தெரியும். 6 மாசத்துல ஏதோ பீச்சுன்னு தெரியும், பார்க்குன்னு தெரியும், அம்மா அப்பா வெளியில் கூட்டின்னு போவாங்க, இதான் உலகம். ஆனால் சின்ன குழந்தை அதே வீட்டுக்குள்ள 4 சுவருக்கு நடுவில் எங்கள் கூட இருந்தான். அப்போ அந்த சின்ன குழந்தையினுடைய உலகம் என்னவா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நாங்கள் தான் இருப்போம். இதே லாஜிக் பிள்ளையார் அம்மா அப்பா கிட்ட மட்டும்தான் ஒரு உலகத்தையே பார்த்துட்டார். தப்பு இல்லையே, இந்த லாஜிக்ல பார்க்கலாம். எனக்கு அம்மா அப்பா தான்ப்பா உலகமே, என் மனைவி தான் உலகம், என் பிள்ளைகள் தான் உலகம், என் பேர குழந்தைகள் தான் உலகம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒத்துக்கிறோம்ல அந்த ஒரு லாஜிக், அந்த ஸ்டேட்மெண்ட்டை. அப்போ பிள்ளையார் சொல்றார், அம்மை அப்பை எனக்கு உலகம். சரி, முருகர் என்ன பண்றார்? உலகம் முழுக்க வலம் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் பெருமானையும் பெருமாட்டியையும் தரிசிக்கின்றார். இவர்கிட்ட அம்மா கிட்ட அப்பா கிட்ட உலகத்தை பார்த்தார். முருகன் அப்படியே வைசி வேர்சா அப்படின்வாங்க இல்லையா, உலகத்துல இருக்கிற எல்லா பொருளையும் அப்பா அம்மாவை பார்த்தார். இந்த நிலை இப்ப நாவுக்கரசருக்கு வந்து அவர் என்ன ஆசைப்பட்டார்? பிள்ளையார் மாதிரி கைலாயத்துக்கு போய் சிவனையும் பார்வதியும் பார்த்து உலகமே எனக்கு இவங்க தான் சொல்ல ஆசைப்பட்டவரை முருகனா மாத்தி விடுறாங்க. ஞானம் ஏன் தெரியுமா? பிள்ளையார் ஞான கொழுந்தான். நான் சொல்லல, திருமூர் சொல்லப்பட்டதா சொல்ற பாடல் இது. 5 கரத்தனை ஆனை முகத்தனை எந்த நிளம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்து. அப்பதான் கொழுந்தா வருது. கொழுந்து கொஞ்ச நாள் கழிச்சு காயாகி பழமாயிடும். அதான் அதனுடைய முதிர்வு, முதிர்ச்சியான நிலை, ரைப்பன் ஃப்ரூட். அது யாரு? ஞானப்பழம்னா முருகன். இப்போ முதல்ல ஏன் பிள்ளையார வணங்குறோம்? கொழுந்தா இருக்கக்கூடிய நம்ம அறிவு அப்படியே பிள்ளையார் வழிபாட்டில் துவங்கி முருகன் என்ற ஞானத்தில் நம்முடைய வழிபாடு தொடர்ந்தது என்றால் நாமும் ஞான பழமாக மாறிவிடலாம். இதுதான் அந்த லெவல் ஆஃப் பக்தி அப்படின்றது. அதனால தான் பிள்ளையாரம் முதல் கடவுள், அண்ணா, அப்புறம் தம்பிக்கு போகலாம். ஏன் இது மாதிரி இருக்கக்கூடிய பேருண்மைகளை அம்மா அப்பா அண்ணா தம்பின்னு நமக்கு புரிய, நமக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்க குடும்ப அமைப்பு மாதிரி நம்முடைய முன்னோர்கள் இறைவன் குடும்பத்தையே வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை. இப்ப முருகன் நிலை என்ன? உலகத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் அம்மா அப்பாவை பார்த்தார், அதனால தானே உலகத்தை சுத்தி வந்தார். இப்ப இந்த நிலை நாவுக்கரசருக்கு வந்திருக்கா. அங்க போய் சிவன் பார்வதியை பார்க்க முடியல. ஆனா ஒரு ஆண் யானை பெண் யானையை பார்த்துட்டு என்னன்னு சொல்றாரு? கண்டேன் அவன் திருப்பாதம், பார்த்துட்டேன்ட்டார். இது நம்ம சொல்ற வார்த்தை இல்லை, நாவுக்கரசருடைய பதிகம். அப்படியே ராவா தான் எடுக்கிறோம். அதுல எந்த மாறுதல்களோ தமிழில் எழுத்திலோ சொல்லிலோ நாம் செய்யவில்லை. அப்ப ராவா அதே வரிகளை பார்த்தா முதல் வரியில காதர் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன்.
பிடி களிறு ஆண் யானை பெண் யானை காதலோட வருது. சிவன் சக்தி எவ்வளோ ஒற்றுமையா இருப்பாங்க. அது மாதிரி ஆண் யானை பெண் யானை வர்றதை இப்படி எழுந்து பார்த்தேன். கண்டேன் அவன் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். ஆணையை பார்த்த உடனே எனக்கு சிவனையே பார்த்த மாதிரி வருது. அடுத்த பாடல் நாரை ஆண் யானை, ஆண் நாரை பெண் நாரை, ஆண் கிளி பெண் கிளி, ஆண் குயில் பெண் குயில், இப்படி எதை பார்த்தாலும் அவருக்கு என்ன தோணுதான், சிவசக்தியை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு எழுதுறாருனா, அப்ப நாவுக்கரசர் இப்ப எந்த அளவு உயர்வான நிலையை எய்தினார் என்றால், உங்களுக்குள்ளும் இருக்கும் சிவசக்தியை காணும் பேற்றினை நாவுக்கரசருக்கு இறைவன் வழங்கி. அதுதான். இன்னொன்று, முன்பு சொன்னது போல என்னால் கைலாயம் சென்று பார்க்க முடியாது. காசிக்கு போகணும்னு ஆசை, போக முடியல, பணப்பிரச்சனை இல்லை, உடம்பு பிரச்சனை இல்லை, சூழ்நிலை பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலாம், உள்ளூர்லேயே நான் காசி விஸ்வநாதரையும் எனக்கு உள்ளே இருக்கக்கூடிய தலம் என்ன எனக்கு ஊரில் இருக்கின்றதோ அதில் நான் பக்தியோடு இருந்தால் கைலாய காட்சியும் உனக்கு கிடைக்கும் என்ற உண்மையை நாவுக்கரசர் மூலமாக இறைவன் நமக்கு உணர்த்துகின்றான். இப்படி சின்ன சின்ன விஷயமா அதை கடந்துட முடியாது. ஒரே விஷயத்துல எவ்வளோ கோணங்கள் பாருங்களேன். இப்படித்தான் சுவாரஸ்யமாக பல பல பொக்கிஷங்களை புதைத்து ஒரு சுவாரஸ்யத்தை கொடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்களும் அருளாளர்களும். இப்ப நம்ம கீழைத்திருக்காட்டுப்பள்ளி, இது எதுக்கு திருவையாறு திடீர்னு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன்னா மேலை திருக்காட்டுப்பள்ளின்னு இருக்கு. மேலை திருக்காட்டுப்பள்ளினா வெஸ்ட் பக்கம் இருக்கிற திருக்காட்டுப்பள்ளி. ஆனால் நம்ம ஈஸ்ட் பக்கம் இருக்கக்கூடிய கீழை திருக்காட்டுப்பள்ளியை தான் பார்க்க போகிறோம்னு ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்தேன். அவ்வளவு தூரம் போய் மேலை திருக்காட்டுப்பள்ளி திருவையாறு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லும் பொழுது ஐயாரப்பா அப்படின்னு கூப்பிடாம வர முடியும். ஏன்னா இன்றைக்கும் அந்த பிரகாரத்தில் போய் நம்ம ஐயாரப்பா அப்படின்னு கத்தினா அது எக்கோ அடிச்சுட்டே இருக்கும் அப்படின்வாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு தலம். இப்போ கீழைத்திருக்காட்டுப்பள்ளி. சரி, இது எங்கே இருக்கு? அப்படியே சீர்காழிக்கு வந்துடலாம். சீர்காழியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் சுமார். இங்கிருந்து என்ன சொல்லலாம், பாரிமுனை ஒரு ராயபுரம், அவ்வளோதான். இவ்வளவு தூரம் தான் சீர்காழியிலேருந்து இந்த கீழைத்திருக்காட்டுப்பள்ளி ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. காட்டில் இருந்து கிடைத்த அழகர் என்பதால் பொதுவாக அழகர், அழகிய சிங்கர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைணவத்தில் நரசிம்மமூர்த்தியினுடைய பெயர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கும் காட்டழகர் என்று பெயர். ஆரண்யேஸ்வரர், அம்பிகையின் பெயர் அகிலாண்டேஸ்வர், ஆரண்ய சுந்தரர், இதெல்லாம் இறைவனுடைய பெயர். சதுர பீடத்தில் இருக்கக்கூடிய லிங்க திருமேனி, அமிர்த தீர்த்தம், அதனுடைய புண்ணிய நதி, புண்ணிய தீர்த்தம், நீர்நிலை.
மரம், தல விருட்சம் பன்னீர் மரம். இங்க பார்த்தீங்கன்னா தசலிங்க சன்னதின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, பொதுவா தென்முக கடவுள் என்று போற்றப்படக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சுத்தி 4 முனிவர்கள் அமர்ந்திருப்பது போல இருக்கும். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கின்ற பூரணமா வாக்கு இறந்து அவங்க பேச்சு சொல் எதுவுமே இல்லை, மௌன குருவாக இருப்பார்கள். அந்த 4 பேரை கொண்ட தட்சிணாமூர்த்தி இந்த இடத்துல ராஜயோக தட்சிணாமூர்த்தி என்று 6 சீடர்கள் புடைசூழ இருக்கிறது ஒரு அற்புத குருமூர்த்தம் இந்த தலத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் இப்படி சொன்னா சிலருக்கு வேணா பிடிக்கும். கடகராசி நேயர்களே, என்னம்மா திடீர்னு ஏதோ ஆன்மீகமா பேசுறீங்க இப்படி மாறிட்டுங்க. கடகராசி நேயர்களே, நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலம் நம்முடைய கீழைத்திருக்காட்டுப்பள்ளி. ஏன்னா நண்டு ஒன்று வணங்கி அதற்கு முக்தி கிடைத்ததாம். அதனால பிள்ளையாருக்கு நண்டு பிள்ளையார்னு பேர். அந்த நண்டு விநாயகரை இந்த கடகத்தில் இருப்பவர்கள் வணங்கினால் அவர்களுக்கு தோஷங்கள் நீங்கும். அதனால யாருக்காவது இதன்பால் நம்பிக்கை இருந்தால் கடகராசி நேயர்கள் சென்று காண வேண்டிய தலம். அடுத்தது சம்பந்தரும் நாவுக்கரசரும் போற்றிய தலம். விருத்தாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை இந்திரன் அழித்த வரலாறு தெரியும். அவனை அழித்த அந்த தோஷம் நீங்க இந்திரன் வழிபாடு செய்த தலம்தான் இந்த கீழைத்திருக்காட்டுப்பள்ளி. இது காவிரி வடகரை தலங்களுள் 12வது தலம். இங்கிருந்து என்ன பண்ண போறோம், அடுத்தது திருக்குருகாவூர்னு போறோம்.